எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 10ஆம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, எந்த மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option C, Odisha. So இப்போ ஒடிசா மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. Odisha's red ant chutney gets GI tag. GI அப்படின்னா ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன், புவிசார் குறியீடு. ஸோ இப்போ ஒடிசா மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. புவிசார் குறியீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமே கிடைக்கக்கூடிய அல்லது விளைவிக்கப்படக்கூடிய தனித்துவமான தரமான பொருளுக்கு வழங்கப்படக்கூடிய அங்கீகாரம் தான் புவிசார் குறியீடு. இப்போ புவிசார் குறியீடு வழங்குறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருளோட தரத்தை வந்து இந்த புவிசார் குறியீடு குறிக்குது. அதே மாதிரி அந்த பொருளை உலக அளவில் எடுத்து செல்றதுக்கு இந்த புவிசார் குறியீடு உதவுது. நெக்ஸ்ட், இப்போ ஒரு பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்குறாங்கன்னா அது வந்து 10 ஆண்டுகளுக்கு செல்லும். இப்போ ஒடிசா மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு வந்து மத்திய அரசின் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சகம் புவிசார் குறியீடு வழங்கியிருக்கு. ஸோ இந்த சிவப்பு எறும்பு சட்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து புரதம், கால்சியம் உள்ளிட்ட பல்வேறு சத்துக்கள் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது சுறுசுறுப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஒடிசா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மயூர்பஞ்ச் மாவட்டம், ஒடிசா மாநிலத்தின் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் மரங்களோட இலைகளில் வந்து இந்த சிவப்பு எறும்புகள் அதிகமாக கூடு கட்டி வாழுது. ஸோ இந்த எறும்புகள் மூலமாக தான் சிவப்பு எறும்பு சட்னியானது தயார் செய்யப்படுகிறது. இப்போ இந்த சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. ரீசன் நியூஸ், இப்போ சமீபத்தில் ஒடிசா மாநிலத்தின் 7 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. அந்த 7 பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாஞ்சியா சௌரா பெயிண்டிங், அடுத்து ரெண்டாவது வந்து டோங்கிரியா கோந்த் எம்ப்ராய்டரி சால்வை, கஜூரி குடா, தேன்கனல் மாஜி, சிமிலிபால் காய் சட்னி, நாயகர் கண்டேமுண்டி கத்திரிக்காய் மற்றும் கோராபூட் காலஜீரா அரிசி. இந்த 7 பொருட்களுக்கு தான் இப்போ சமீபத்தில் புவிசார் குறியீடு வழங்கியிருக்காங்க. இரண்டாவது கேள்வி, விழுதுகள் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Tamil Nadu. So இப்போ அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணைக்கும் வகையில் தான் இந்த விழுதுகள் திட்டமானது தமிழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. விழுதுகள் திட்டம். ஸோ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா இப்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இப்போ நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நிறையா மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் வந்து அவங்களுடைய அரசு பள்ளியை வந்து மேம்படுத்துறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. ஸோ பல்வேறு முன்னெடுப்புகள் வந்து அவங்க செய்கிறாங்க. ஸோ இந்த முன்னெடுப்புகளை இன்னும் வலுப்படுத்தும் வகையில், இதை வந்து ஒருங்கிணைக்கும் வகையில் இப்போ விழுதுகள் திட்டமானது தமிழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது நம்ம தமிழக அரசு பள்ளிகளை சேர்ந்த முன்னாள் மாணவர்களை ஒருங்கிணைக்கும் வகையிலையும் அரசு பள்ளிகளை அவங்க மூலமாக வலுப்படுத்தும் வகையிலையும் இந்த விழுதுகள் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தை வந்து தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டம் பள்ளி கல்வித்துறை சார்பில் செயல்படுத்தப்பட இருக்கு.
ரீசன் நியூஸ், தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அயலக தமிழர்களோட கலாச்சார உறவுகளை மேம்படுத்தும் வகையில் வேர்களை தேடி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அடுத்து தமிழக அரசு பள்ளிகளில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் அரசு பள்ளி மாணவர்கள்ட்ட வந்து தன் சுத்தம் மற்றும் பள்ளி வளாக தூய்மை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுது. அடுத்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியாக சமீபத்தில் மயிலாடுதுறை சேர்க்கப்பட்டிருக்கு. தென்னை நார் கொள்கை 2024 சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த தென்னை நார் கொள்கை 2024 பார்த்தீங்கன்னா தென்னை நார் மற்றும் தென்னை நார் துகள்களை வந்து மதிப்பு கூட்ட பொருட்களாக மாற்றுவதற்காக நவீன ஆய்வகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, கேப்ரியல் அட்டல் எந்த நாட்டின் மிக இளைய வயது பிரதமராக நியமிக்கப்பட்டார்? Answer option C, France. So இப்போ கேப்ரியல் அட்டல் என்பவர் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டோட மிக இளம் பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காரு. Gabriel Attal becomes France youngest prime minister. கவனிங்க, இப்போ கேப்ரியல் அட்டல் இவருடைய வயது 34. ஸோ இவர் வந்து இப்போ பிரான்ஸ் நாட்டோட பிரதமராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ அதன்படி பிரான்சின் மிக இளைய வயது பிரதமர் அப்படிங்கிற பெருமையை கேப்ரியல் அட்டல் பெறாரு. மேலும் இந்த கேப்ரியல் அட்டல் வந்து ஒரே பாலின சேர்க்கையாளர். அடுத்து பிரான்ஸ் நாட்டுடைய அதிபராக இருப்பவர் யாருன்னா இமானுவேல் மேக்ரான். இந்த இமானுவேல் மேக்ரான் தான் பிரான்ஸ் நாட்டோட மிக இளம் வயது அதிபர். ரீசன் நியூஸ், சமீபத்தில் வங்கதேசத்தில் நடைபெற்ற தேர்தலில் ஷேக் ஹசீனா அவர்கள் வெற்றி பெற்று 5வது முறையாக அந்த நாட்டுடைய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பிம்ஸ்டெக் கூட்டமைப்புடைய பொதுச் செயலராக பதவியேற்ற முதல் இந்தியர் யாருன்னா இந்திரமணி பாண்டே. நெக்ஸ்ட் ஃபெலிக்ஸ் சிசகேடி என்பவர் வந்து காங்கோ நாட்டுடைய அதிபராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. உங்களுக்கான கேள்வி, 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. நான்காவது கேள்வி, ஆசியான் கூட்டமைப்பில் 11வது உறுப்பினராக எந்த நாடு இணைய உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கிழக்கு தைமூர். ஸோ ஆசியான் அப்படிங்கிறது வந்து 10 உறுப்பினர்களை கொண்ட கூட்டமைப்பு. ஸோ இந்த ஆசியான் கூட்டமைப்பில் இப்போ புதுசாக 11வது உறுப்பினராக கிழக்கு தைமூர் வந்து இணைய இருக்கு. கவனிங்க, இப்போ குஜராத் மாநிலத்தின் காந்தி நகரில் 10வது துடிப்புமிகு குஜராத் உலக வர்த்தக மாநாடு தொடங்கப்பட இருக்கு. ஸோ இந்த மாநாட்டில் பங்கேற்கிறதுக்காக பல்வேறு நாடுகளை சேர்ந்த பல்வேறு தலைவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு குஜராத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அதன்படி கிழக்கு தைமூர் அதிபர் ஜோஸ் ரமோஸ் ஹோர்தா அவர்களும் நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ கிழக்கு தைமூர் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆசியான் கூட்டமைப்பில் 11வது உறுப்பு நாடாக இணைய இருக்கு. அதே மாதிரி சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்புலையும் இந்த கிழக்கு தைமூர் வந்து உறுப்பினராக இணைய இருக்கு. நெக்ஸ்ட் இந்தியா UAE, அதாவது இந்தியாவுக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா 3 ஒப்பந்தங்கள் கையொப்பமாக இருக்கு. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, மருத்துவத்துறையில புத்தாக்க திட்டங்கள், உணவு பூங்கா மேம்பாடு தொடர்பாக 3 ஒப்பந்தங்கள் கையொப்பமாக இருக்கு. ஐந்தாவது கேள்வி, இந்திய கடன் உதவியுடன் எந்த நாட்டில் அனுராதபுரம் முதல் மாகோ வரையிலான ரயில் பாதையை மேம்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B, Ilangai. So நம்ம இந்திய கடன் உதவியோட பார்த்தீங்கன்னா இலங்கையில் அனுராதபுரம்லேருந்து மாகோ வரையிலான ரயில் பாதை மேம்படுத்தும் பணிகளானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு.
ஸோ கவனிங்க, இலங்கையில் பார்த்தீங்கன்னா மாகோலேருந்து ஓமந்தை நகரம் வரைக்கும் 128 கிலோமீட்டர் தொலைவிலான ரயில் பாதை மேம்படுத்தும் பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருது. ஸோ இது நம்ம இந்தியாவுடைய கடனுதவியோடு தான் மேற்கொள்ளப்படுது. இந்தியாவின் $318 மில்லியன் கடனுதவியோட இந்த ரயில் பாதை மேம்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இப்போ இந்த பணியோட இரண்டாவது கட்ட பணி இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இரண்டாவது கட்டமாக இலங்கையோட அனுராதபுரம்லேருந்து மாகோ வரையிலான ரயில் பாதை மேம்படுத்தும் பணிகளானது இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பணிகள் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் $91.27 மில்லியன் கடனுதவியோடு மேற்கொள்ளப்படுது. ஆறாவது கேள்வி, தமிழர்களுடன் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தேசிய ஒற்றுமை அலுவலக மசோதா எந்த நாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? Answer option B, Ilangai. So இலங்கையில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினராக இருப்பவங்க தான் தமிழர்கள். ஸோ தமிழர்களோட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக தேசிய ஒற்றுமை அலுவலக மசோதாவானது இலங்கையில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து தமிழர்கள் சிறுபான்மையினராக இருக்காங்க. ஸோ தமிழர்களோட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக தேசிய ஒற்றுமை அலுவலக மசோதாவானது இலங்கை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இந்த மசோதா படி தமிழர்களோட நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது தொடர்பான விவகாரங்களை நிர்வகிக்கிறதுக்காக செயலகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த செயலகத்தில் வந்து தலைமை நிர்வாக அதிகாரியாக தலைமை இயக்குனர் ஒருவர் பதவி வகிப்பாங்க அப்படின்னும் அதில் 11 உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய பதவிக்காலம் 3 ஆண்டுகளாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், இந்த அலுவலகத்தோட தலைவரை இலங்கை அதிபர் நியமிப்பார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, GSAT-20 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer option A, Falcon 9 rocket. So Falcon 9 அப்படிங்கிறது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ராக்கெட். இதை பற்றி நம்ம ஏற்கனவே current affairs இல் பார்த்துருக்கோம். இந்த ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக தான் GSAT-20 அப்படிங்கிற தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்துறதுக்கு இஸ்ரோ திட்டமிட்டிருக்கு. கவனிங்க, GSAT-20 செயற்கைக்கோள் இது வந்து தகவல் தொடர்பு செயற்கைக்கோள். இந்த GSAT-20 செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்க நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கன் 9 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட இருக்கு. ஸோ நம்ம நாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இஸ்ரோவால் வடிவமைக்கப்பட்ட SSLV, PSLV, GSLV, LVM3 rocket மூலமாக தான் செயற்கைக்கோள்கள் வந்து விண்ணில் செலுத்தப்பட்டு வருது. இப்போ ஏன் வெளிநாட்டு நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட ராக்கெட் மூலமாக இப்போ GSAT-20 செயற்கைக்கோள் செலுத்தப்படுது அப்படின்னா இந்த செயற்கைக்கோள் வந்து அதிகமான எடை கொண்டது. ஸோ GSAT satellite பார்த்தீங்கன்னா 4700 கிலோவுக்கும் கூடுதலான எடை கொண்டிருப்பதனால தான் ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக அதை விண்ணில் செலுத்துறதுக்கு இஸ்ரோ திட்டமிட்டிருக்கு. ஸோ சமீபத்தில் தான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெட் நிறுவனம் வந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருந்தது. நியூ ஸ்பேஸ் இந்தியா அப்படிங்கிறது வந்து இஸ்ரோவுடைய வர்த்தக நிறுவனம். ஸோ இந்த நியூ ஸ்பேஸ் இந்தியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு செயற்கைக்கோள்களை வர்த்தக ரீதியில் விண்ணில் செலுத்துவது தொடர்பான வேலைகளை செய்துட்டு வருது. ஸோ இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட நியூ ஸ்பேஸ் இந்தியா மேற்கொண்ட ஒப்பந்தத்தின்படி தான் இப்போ GSAT-20 செயற்கைக்கோள் வந்து ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட இருக்கு.
எட்டாவது கேள்வி, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜனவரி 9. ஆண்டுதோறும் ஜனவரி 9ஆம் தேதி வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. பிரவாசி பாரதிய திவாஸ், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் அல்லது பிரவாசி பாரதிய திவாஸ் வந்து ஆண்டுதோறும் ஜனவரி 9ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சியில் வெளிநாடு வாழ் இந்தியர்களுடைய பங்களிப்பை போற்றும் வகையில் தான் இந்த தினம் ஆண்டுதோறும் ஜனவரி 9ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஏன் ஜனவரி 9ஆம் தேதி இந்த தினம் அனுசரிக்கப்படுது அப்படின்னா, கடந்த 1915ஆம் ஆண்டு இதே தினத்துல தான் மகாத்மா காந்தி அவர்கள் வந்து தென்னாப்பிரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வந்திருப்பாரு. ஸோ அந்த நாளை நினைவு கூறும் வகையில் 2003ஆம் ஆண்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 9ஆம் தேதி இந்த வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் கடைபிடிக்கப்படுது. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் காலமான பிரான்ஸ் பெக்கன்பேவர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கால்பந்து. ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியின் கால்பந்து ஜாம்பவான் பிரான்ஸ் பெக்கன்பேவர் அவர்கள் வந்து காலமாயிருக்காரு. German football legend Franz Beckenbauer dies at 78. So இப்போ சமீபத்தில் ஜெர்மனி கால்பந்தாட்ட ஜாம்பவான் பிரான்ஸ் பெக்கன்பேவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய 78வது வயதில் காலமாயிருக்காரு. ஸோ இவருடைய தலைமையிலான ஜெர்மனி கால்பந்தாட்ட அணி பார்த்தீங்கன்னா 1974ஆம் ஆண்டு உலக கோப்பையில் சாம்பியனாக இருக்கு. அடுத்து 1990ஆம் ஆண்டு உலகக்கோப்பையை வென்ற ஜெர்மனி அணியுடைய பயிற்சியாளராகவும் இந்த பிரான்ஸ் பெக்கன்பேவர் இருந்திருக்காரு. நெக்ஸ்ட் இந்த பிரான்ஸ் பெக்கன்பேவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா யூரோ கோப்பை மற்றும் பேலோன் தோர் விருதுகளை வென்றிருக்காரு. Short news. So இப்போ தென்கொரியாவில் நாய் இறைச்சிக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அங்கே நாய்களை இறைச்சிக்காக வளர்க்குறது மற்றும் விற்பனை செய்வது வந்து தண்டனைக்குரிய குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்து பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான 3 பேர் கொண்ட தேர்தல் குழுக்கான அறிவிக்கைகளை திரும்ப பெறுவதாக ஆளுநர் RN Ravi அவர்கள் அறிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் இந்தோனேஷியாவில் நடைபெறக்கூடிய ஆசிய ஒலிம்பிக் தகுதிச் சுற்று துப்பாக்கி சுடுதலில் இந்தியாவின் ருத்ராங்ஸ் பாட்டில் மற்றும் மெகுலி கோஷ் இணை வந்து 10 மீட்டர் ஏர் ரைஃபிள் களப்பணிகள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. அடுத்து தமிழக செஸ் வீராங்கனை வைஷாலி, அடுத்து இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி உள்ளிட்ட 25 பேருக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அர்ஜுனா விருது, துரோணாச்சாரிய விருது, கேல் ரத்னா விருது உள்ளிட்ட விருதுகள் வந்து இப்போ சமீபத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு, என்னென்ன விருதுகள் யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு மந்த்துக்கான ப்ரைஸ் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அந்த மந்த்துக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ எண்களை பயன்படுத்தி இந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை வந்து செலுத்திட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான மந்த்லி current affairs பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம்.
ரிவிஷன். முதல் கேள்வி, எந்த மாநிலத்தின் சிவப்பு எறும்பு சட்னிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? Answer option C Odisha. இரண்டாவது கேள்வி, விழுதுகள் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A Tamil Nadu. மூன்றாவது கேள்வி, கேப்ரியல் அட்டல் எந்த நாட்டின் மிக இளைய வயது பிரதமராக நியமிக்கப்பட்டார்? Answer option C France. நான்காவது கேள்வி, ஆசியான் கூட்டமைப்பில் 11வது உறுப்பினராக எந்த நாடு இணைய உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிழக்கு தைமூர். ஐந்தாவது கேள்வி, இந்திய கடனுதவியுடன் எந்த நாட்டில் அனுராதபுரம் முதல் மாகோ வரையிலான ரயில் பாதையை மேம்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option C Ilangai. ஆறாவது கேள்வி, தமிழர்களுடன் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த தேசிய ஒற்றுமை அலுவலக மசோதா எந்த நாட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ளது? Answer option B Ilangai. ஏழாவது கேள்வி, GSAT-20 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? Answer option A Falcon 9. எட்டாவது கேள்வி, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜனவரி 9. ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் காலமான பிரான்ஸ் பெக்கன்பேவர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கால்பந்து. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.